வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவுங்க. இன்றைக்கி ஒருத்தர் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு ஜாதகம் எப்படி பார்ப்பது அப்படிங்கிறத ஒரு கேள்விங்க. பேர் ராசி மூலம் அறிய முடியுமா என்ற கேள்விக்கு அறிய இயலும் என்பதுதான் என்னுடைய பதில். பெயரோட முதல் எழுத்தை வச்சுக்கிட்டு அதனுடைய நட்சத்திரத்தை கண்டுபிடிக்கணும். அந்த நட்சத்திரம் எந்த ராசியில் இருக்குன்னு பார்க்கணும். அந்த ராசியினுடைய அதிபதி யாருன்னு பார்க்கணும். அதில் பிறந்த அந்த தசாபுத்தியா கணக்கில் வச்சுக்கணும். அவருடைய வயசை கேட்டுக்கணும். அதிலிருந்து எத்தனையாவது தசை நடக்கிறது, புத்தி நடக்கிறது அப்படின்னு பார்த்து நம்ம வயது வரிசையில் வரிசையாக திசைகளை கணக்கிட்டு நடப்பு திசையை கொண்டு அந்த சமயம் கோச்சாரத்தில் கிரகங்களுடைய நிலையை கொண்டு பலன்கள் கூறலாம். கோச்சாரத்தை பக்கத்தில் வச்சுட்டு அந்த டைமில் கிரகங்கள் என்ன நிலைமையில் இருக்குது, தசாநாதன் என்ன நிலைமையில் இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். இதில் 75% ரிசல்ட் கிடைக்குங்க. உதாரணமாக நாம் ஒருத்தரை பார்க்கலாங்க. பார்த்தா தான் நமக்கு தெரியுங்க. லக்னங்களுக்கு பலன் சொன்ன முறையிலேயே அவர் கேட்கும் காலத்தில் கிரகங்கள் உள்ள நிலையை கொண்டு நடக்கும் திசையின் அதிபதி ராசிக்கு நல்லவரா கெட்டவரா என்பதை கொண்டு நாம் பலன்களை அறிய முடியும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா சின்னசாமி அப்படிங்கிறவருக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய சிஹெச்ஐ சின்னசாமி என்பவருடைய நட்சத்திரம் சிஹெச்ஐக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்ன நட்சத்திரம் பார்த்தோன்னா ரேவதி. DHE DHO CHI CHA தே தே தோ தோ சி சி சா சா இதெல்லாம் ரேவதிங்க. ரேவதி பார்த்தா மீனம் நட்சத்திரத்தில் வரும். மீனத்தினுடைய ரேவதியுடைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா, ரேவதியுடைய லார்டு பார்த்தீங்கன்னா புதன். புதனுக்கு 17 வருஷங்க. அவருடைய வயசு 35ன்னு வைங்க. கேதுவோட வருஷம் 7. புதனுக்கு அப்புறம் கேது தானே, கேதுக்கு அப்புறம் சுக்கிரன் 20, மொத்தம் 44. 44 வருஷத்தை 35 நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னா இந்த 17 7 24, அவருக்கு 35. அப்போ நம்ம கேதுவை ஆட் பண்ணி சுக்கிரனை ஆட் பண்ணோம். அப்போ 44, 35 வயசு மைனஸ் பண்ணால் 9 வருடங்கள் சுக்கிர திசையில் இருப்பு. இதை வச்சு நம்ம வந்து இதையும் கோச்சாரத்தில் லக்னம் எப்படி இருக்குது, தசாநாதன் எப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்து நம்ம வந்து பலனை சொல்லலாம். இரண்டாவது ஒரு முறை இருக்கிறது. அது என்ன முறை அப்படின்னா, அவர் கேள்வி கேட்குறப்ப கோச்சாரத்தில் வந்து நவாம்சம் பலமாக இருக்கான்னு பாருங்கள், அல்லது ராசி பலமாக இருக்கான்னு பார்த்துட்டு அவர் என்ன கேள்வி கேட்குறாருன்னு பாருங்கள். அந்த கேள்விக்கு உண்டான காரகன் யாருன்னு பாருங்கள். அந்த காரகன் வந்து ஆட்சி உச்சம் இருந்தால் அந்த காரியம் வந்து உடனடியாக நடக்கும். நீசமாக இருந்தால் காலதாமதமாகும். ரொம்ப சிம்பிளாக வந்து நம்ம பதிலை சொல்லலாம். அதே மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அவர் என்ன கிழமையில் வர்றாரு, அவர் வரக்கூடிய ஹோரை என்ன, இந்த ரெண்டையும் கால்குலேட் பண்ணால் இது ரெண்டும் சம்பந்தப்பட்ட, உதாரணமாக செவ்வாய்க்கிழமை குரு ஹோரையில் வர்றாருன்னா திருமணம் அல்லது ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான கேள்விகளை கேட்பார். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 9952615649. நான் ஆன்லைன்லேயும் அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் கொடுத்துட்ருக்கேன். ஆன்லைன்லேயும் நீங்கள் என்னுடைய ஜிபே நம்பர் 9443819269, இதுக்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்கிட்ட கன்சல்டேஷனில் கலந்துக்கலாம். உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். என்னுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னதாக இருக்கிறது.